சாப்பிடும் போது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக அவங்க சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் ஃபிஷ்ஷை செஞ்சிருந்தாலுமே அவங்களால வாயை திறந்து இன்னொன்று வேணும் அப்படின்றத அவங்களால கேட்க முடியாது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா வீட்டில் அவங்க என்கிட்ட அந்த மாதிரி கேட்டதே இல்லை.
உங்களுக்குன்னே ஒருத்தர் சமைச்சு தர்றது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
தனி சுகம்தான் சார். அதுதான் எனக்கு கிடைச்சதுலே பெரிய வரமா நினைக்கிறேன்.
நீங்க என்னன்னா அதையே வரம்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு மனுஷி பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சு பாருங்களேன். புருஷன் ஆசையா ஒன்று கேட்கணும், அதை நான் செஞ்சு கொடுக்கணும்.
சார் அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க சார். அதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஃபிஷ் குழம்பு பண்ணாங்கன்னா ஒரு ப்ரான் கிரேவி, ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கு என்ன தேவையோ எல்லாமே வச்சிருவாங்க.
அவருக்கு நீங்க தேவையான அளவு செய்றீங்கம்மா.
அதுதான்
நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கம்மியா பண்ணுங்க.
ஒரு சில டைம் பண்ணியிருக்கேன் சார், ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம வந்து 3 தோசை சுட்டு கொடுக்குற இடத்துல ஒரு தோசை கூட சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னா அந்த ஒரு தோசை போதும்னு சாப்பிட்டு படுத்துடுறாரு சார்.
தம்பி எல்லாத்துக்கும் பொண்டாட்டி மூஞ்சியை பார்த்தா எப்படி பேச முடியும்?
உண்மையாலே நான் அந்த மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்டு பழகல.
பழக்கம் இல்லை. உங்க குரலை நீங்க பேசணும். ஆக்சுவலா நீங்க என்னன்னா, நீங்க அந்த குரலை ஒடுக்கிட்டதுனால தான் எல்லா இடத்துலயுமே சப்மிசிவா இருக்கீங்க. ரைட்டு தானே? அந்த இதுல இருந்து உடைச்சிட்டு வெளியில வாங்க. That's your house, she is your wife.